ஓகே, ஊரில்
என்ன கதை சொல்ல போகிறீங்களா?
ஊரில்
என்ன புக்கு அது? காட்டு.
அதுவா?
ஓ, ஓகே, சொல்லுங்க சொல்லுங்க.
ஊரில் உயிர்ந்தது.
ம்.
அந்த ஈ வந்து என்னோட வீட்டை சுத்தம் பண்ணணும்னு
ம். ஆ. ஆ. ம்.
அதாவது பேய் வந்து யோசிச்சுட்டு எவ்வளோ நல்லா இருக்குன்னு அதாவது பேய் யோசிச்சுட்டு அது நான் ஊரில் கதை சொல்ல பாடுவ போய் அதான நீ வந்து திருப்பி சொல்லிட்டான், கதை சொல்ல பிரியமா, கதை சொல்ல பிரியமா, என் பேர் என்ன அப்படின்னு சொல்லிட்டான் ஈ வந்து.
ம். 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 ஈ வந்து பெரியம்மா கிட்ட. ஆ, அப்புறம்?
அதான கதை சொல்ல பிரியமா, கதை சொல்ல பாட்டு வந்து திருப்பி சொல்லிட்டான், என் பேர் வாவா.
உன் பேரா?
எனக்கு அப்படி தெரியும். என் பையன் கேளுவா.
எனக்கு எப்படி தெரியும்? என் பையனை கேளு. ம்.
அதான அது பையன்கிட்ட போய் அதான பையன் கட்டிச்சான்.
பையன்கிட்ட போய் ஓ.
பையன் பாடியோட பையா, பாடியோட பையா, என் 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 பேர் என்ன அப்படின்னு சொல்லிச்சு.
பாட்டி விட்டு பையா, பாட்டி விட்டு பையா. என் பேர் என்ன? கேட்டுச்சா?
கேட்டோன்னே பாடியோட பையா வந்து திருப்பி கேட்டுச்சான்.
கேட்ட உடனே ம். ம்.
எங்களுக்கு வாவா, எங்களுக்கு எப்படி தெரியும்?
எங்களுக்கு எப்படி தெரியும்?
என் கையில் இருக்க கோதாலிவ போய் சொல்லுவா அப்படின்னு சொல்லுவா.
போய் கேளு. என் கையில் இருக்கிற கோடாலியை போய் கேளு. ஆ, அப்புறம்?
அப்படின்னு சொல்லாம ஈ வந்து கோதாலி கிட்ட போய்
ம், கோடாலிக்கிட்ட போய்
கோதாலி கோதாலி என் பேர் என்ன அப்படின்னு கேட்டுச்சு.
கோடாலி கோடாலி என் பேர் என்ன அப்படின்னு கேட்டுச்சு.
அப்படின்னு கேட்டோன்னே கோதாலி வந்து திரும்பி சொல்லிச்சான், என் பேர் வாவா, எனக்கு அப்படி தெரியும்.
ம். என்ன சொன்னுச்சு? ம். எனக்கு எப்படி தெரியும்?
என் வீட்டு மேட்டா போய் கேளுவா.
ஓ, என்னை வெட்டுன
என் வீட்டு மேட்டா போய் அப்படின்னு அந்த ஈ வந்து மேட்டில் போகிறோம், மேட்டில் இருக்கான்னு மேமே மேமே என் பேர் என்ன அப்படின்னு சொல்லிச்சு.
மரத்தை போய் கேளு. ம். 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 மரமே மரமே, ஓ, என் பேர் என்ன?
அப்படின்னு கேட்டோன்னே மேமே வந்து கேட்டுச்சான்.
ஓ.
அதான் என் பேர் வா, எனக்கு அப்படி
உன் பேரா? எனக்கு எப்படி தெரியும்?
எனக்கு அப்படி தெரியும், என் மேலே இருக்க அந்த காக்கா சொல்லுவா அப்படின்னு சொன்னோன்னே ஈ வந்து மேமே மேட்டு மேலே ஏறி அது அப்படி சொல்லிச்சான், காக்கா காக்கா என் பேர் என்ன
ம். ஓ, மரத்து மேலே இருக்கிற காக்கா கிட்ட கேளு. ம். ம். காக்கா காக்கா என் பேர் என்ன? ம்.
அப்படின்னு. அதான காக்கா திரும்பி செய்ய, எங்களுக்கு வா, எங்களுக்கு வா வா, எங்களுக்கு எப்படி தெரியும்?
கேட்டுடுச்சு. ம். ஆ. எங்களுக்கு எப்படி தெரியும்?
என் தனி என் குடியா தண்ணி போய் குடிவா அப்படி சொன்னோன்னே அது குடியா தண்ணி கிட்ட போய் அதொன்னு தண்ணி தண்ணி என் பேர் என்ன அப்படின்னு கேட்டுச்சு.
நான் குடிக்கிற தண்ணியை. ம், குடிக்கிற தண்ணியை போய் கேளு. ஆ. ஆ. ஓ!
அப்படின்னு கேட்டோன்னே
கேட்ட உடனே
தண்ணி வந்து திருப்பி சொல்லிச்சான்.
என்ன சொன்னுச்சு?
என் பேர் வாவா.
உன் பேரா?
எனக்கு அப்படி தெரியும். என் கூட இருக்க மீன் சொல்லுவா
எனக்கு எப்படி தெரியும்? ஓ! எனக்குள்ளே இருக்கிற மீன்களை கேளு. ம்.
அப்படி சொன்னோன்னே அந்த ஈ வந்து மீன் கிட்ட போய் அப்படி சொல்லிச்சான்.
அப்புறம்? ம். ம். இப்போ மீனுக்கிட்ட போய்
மீனு மீனு என் பேர் என்ன அப்படின்னு சொல்லிச்சான்.
ஓ! மீனுக்கிட்ட திருப்பி போய் கேட்டுச்சு.
அதோன்னு ஏன் பாவா எனக்கு அப்படி தெரியும், என் மீன்காரன் போய் கேளு அப்படின்னு சொல்லிச்சு.
ம். மீனுக்காரன். ஓஹோ!
அப்படின்னு சொல்லி அது மீன்காரங்கிட்ட போய் மீன்காரனே மீன்காரனே என் பேர் என்ன அப்படின்னு சொல்லிச்சு.
மீனுக்காரன்கிட்ட போய் மீனுக்காரன். ஓ! கேட்டுச்சு. ம்.
கேட்டோன்னே உன் எனக்கு அப்படி தெரியும், என் ஆதிய ராஜா கிட்ட போய் கேளுவா அப்படின்னு சொல்லிச்சு ஈவ.
கேட்ட உடனே ம். ஓ! எங்களை ஆடுற ராஜா கிட்ட போய். ஓ! ம். ஈய
அதோட ஈ வந்து ராஜா கிட்ட போய் ராஜா ராஜா என் பேர் என்ன அப்படின்னு சொல்லிச்சு.
ஆ. ம். ராஜா ராஜா என் பேர் என்ன அப்படின்னு கேட்டுச்சு.
அதோட ராஜா வந்து திரும்பி சொல்லிச்சா, என் பேரா உன் பாயா எனக்கு எப்படி தெரியும்?
ம். ம். உன் பேரா? ம். எனக்கு எப்படி தெரியும்?
ராஜா ஏ குதிரை கிட்ட போய் கேளுவா.
ராஜா ஏறுற குதிரை கிட்ட போய் கேட்க சொல்லுது.
அதோட அது குதிரை கிட்ட போய் அதான குதிரையே குதிரையே என் பேர் என்ன என் பேர் என்ன அப்படின்னு சொல்லோன்னு என் பேர் வாவா எனக்கு எப்படி தெரியும், என் குதிரை போய் சொல்லுவா.
ஆ. குதிரை கிட்ட போய் குதிரையே குதிரையே என் பேர் என்ன அப்படின்னு சொன்ன உடனே ஆ. ஓ குட்டி, என்னோட குட்டி. ஆ ஆ ஆ.
அதோட அது குதிரைக்கிட்ட போய் குதிரை குதி குதிரை குதி
குதிரை குட்டி குதிரை குட்டி ஆ, என்ன கேட்டுச்சு?
அப்படின்னு சொல்லிச்சான். குதிரை குட்டி குதிரை குட்டி என் பேர் என்ன அப்படின்னு சொல்லிச்சான்.
என் பேர் என்ன அப்படின்னு கேட்டுச்சு.
அதோட குதிரை கிட்ட குதிரை குட்டி வந்துச்சு. வா எனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு சொல்லி ஈ வந்து அதாவது ஈ ஈ ஈங்காயான்னு வெளியில போயிட்டான்.
ஆ. ஆ. ஓ. ஆ. ஓ! அத ஓ!
அதோட கதை முடிஞ்சிச்சு.
தெரிஞ்சு போச்சு, தெரிஞ்சு போச்சு. அந்த குதிரை குட்டி வந்து பேச தெரியாமல் ஹி அப்படின்னு சிரிச்ச உடனே ஈ வந்து அதுட்டு பேர் வந்து ஹி ஈ ஹீன்னு நினச்சிருச்சு. அப்படியா?
ம்
ஓ! அதனால் அதுட்டு பேர் வந்து ஈன்னு அதுக்கு ஒரு நினப்பு. அப்படியா?
ம்.
ஓ! சூப்பராக இருக்கு கதை. Thank you.